மக்களை, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி குற்றாலத்துல இருக்கிற மியூசியத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மியூசியம் நிறைய பேருக்கு தெரியாத இடமாவே இருக்குது. இந்த மியூசியத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான பழம் பொருட்கள்லாம் இருக்குது, நிறைய ஒரு சிலைகள்லாம் இருக்குது. அதன் என்னென்ன இன்னைக்கு என்னென்ன இங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மக்களே, உள்ள வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து இந்த சிற்பம் தான் இருக்குது. இந்த சிற்பத்தோட பேர் வந்து யாழிவரி. யாழிவரி அப்படின்னா அது யாழிங்கிறது ஒரு மிருகத்தோட பேரு. அந்த காலத்துல யானையே தாக்கக்கூடிய மிருகம் தான் இந்த யாழிங்கிறது. இங்க பாத்தீங்கன்னா யானை உருவம் இருக்கும், அது பக்கத்துல இன்னொரு உருவம் இருக்கும். இதுதான் அந்த மிருகம். இப்போ அந்த மிருகம்லாம் கிடையாது. அந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு மிருகம் இருந்திருக்குது. அந்த மிருகம் அந்த மாதிரி யானையை தாக்கக்கூடிய தன்மை உடையதா இருந்திருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா சிற்பத்துக்கு கீழேயுமே அது எந்த இடத்துல எடுத்தது, எந்த நூற்றாண்டுல உள்ளது அப்படிங்கிறது இந்த மியூசியத்துல தெளிவா போட்டிருக்காங்க. மக்களே பாத்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழ் எழுத்துக்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிபி மூணு ரெண்டுன்னு எல்லா நூற்றாண்டுகளும் சைடில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த எழுத்துக்கள் எல்லாமே அந்த நூற்றாண்டை சார்ந்தது. இப்போ வந்து ஒரு பழங்கால சிலையையோ இல்லை ஒரு கல்வெட்டையோ கண்டுபிடிக்காங்கன்னா அதுல எழுதியிருக்க இந்த எழுத்துக்களை வச்சுதான் அது எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. மக்களே, இங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு மூணு கால் சிலம்பு இது இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சீன பெண் தெய்வத்தோட கால் சிலம்புகள். இது வந்து நம்மளுக்கு என்ன உணர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பண்டமாற்று முறைக்கு வந்து மக்கள் சீனாவுக்கும் இங்கேயும் வந்திருக்க போது அப்போ அவங்க விட்டுட்டு போன இந்த தடயங்களை வச்சுதான் நம்ம பண்டமாற்று முறை நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மரத்தால செஞ்ச உரல் இருக்குது, ஆஹ் தேன் சேகரிக்கிற அந்த கூடு இருக்குது, எலிப்பொறி இருக்குது. அப்புறம் பழங்குடியினர் பொ பொருட்கள்ல வந்து இங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூடை அது எல்லாத்துக்குமே அந்த காலத்துல பயன்படுத்தினது இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம அந்த தலையில யூஸ் பண்ணுவோம்ல கொண்டை ஊசி, அது இங்க இருக்குது. பழங்காலத்துல உள்ளது இதெல்லாமே. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல பயன்படுத்தின வில்லம்பு, எலி பிடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே ரொம்ப பழமையான பொருட்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம் சங்கரன்கோயிலில் பதினெட்டாம் நூற்றாண்டுல கண்டு இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து கோயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் சாமிக்கு யூஸ் பண்ண விசிறி, கண்ணாடி, குடை, உல சாமாரம், திருவாசி நாளி அந்த மாதிரி பொருட்கள்லாம் அதில் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீரங்கி குண்டுகள்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்லால வந்து செஞ்சது தான். பெரிய குண்டுகளும் இருக்கு, சின்ன குண்டுகளும் இருக்கு. இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பாஞ்சாலங்குறிச்சிங்கிற இடத்துல வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றுல நம்ம ஆங்கிலேயருக்கு எதிராக போர் பண்ணாங்க இல்லையா, அந்த டைம்ல யூஸ் பண்ண குண்டுகள் தான் இது எல்லாமே. இது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான குண்டுகள், கல்லால பயன்படுத்தினதுதான். அந்த காலத்துல வந்து ஃபுல்லாவே இந்த மாதிரி கற்களால தான் குண்டுகள் செஞ்சு சண்டை போட்டிருக்காங்க. மக்களே பாத்தீங்கன்னா இந்த பாத்திரத்தை தான் முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மண்ணால செய்யப்பட்ட ஒரு பாத்திரம் தான். அந்த காலத்துல வந்து வயது முதிர்ந்தவர்கள், உடம்புக்கு முடியாதவங்க யாரா இருந்தாங்கன்னா அவங்களால வந்து சாப்பிட வைக்க முடியல அப்படிங்கிற ஒரு கா கார காலகட்டத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்கள இந்த மாதிரி மண்பாண்டலான பாத்திரத்துக்குள்ள வச்சு அவங்களுக்கான உணவு எல்லாத்தையுமே கொடுத்து அப்படியே வந்து புதைச்சு வச்சிருவாங்க. அதுக்காண்டி பயன்படுத்தின ஒரு பாத்திரம் தான் இது. இதை வந்து முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லுவாங்க. தாலினா என்னன்னு பாத்தீங்கன்னா தாலினா வந்து இந்த மாதிரி பாத்திரத்தை தான் குறிக்கும். முதுமக்கள் தாலினா முதியோர்களை வைக்கிறதுக்கு பயன்படுத்தின பாத்திரங்கிறதுனால முதுமக்கள் தாலி அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பத்தாம் நூற்றாண்டுல வந்து உள்ள சிலை இது நல்லா சிதலம் அடைஞ்ச நிலையில வந்து இருக்குது. அது இங்க வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டுல உள்ள ஒரு சிலை இருக்குது. நம்ம முருகரோட சிலை பதிமூணாம் நூற்றாண்டுல உள்ள சிலை இது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அழகா இருக்குது. ஆறுமுகர் சிலை இது. ஆறு இந்த மியூசியம் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம குற்றாலத்துல தான் இருக்குது. நம்ம குற்றாலத்துல நம்ம குற்றாலத்துல இருக்கிற ஒரு கல் மண்டபத்துல தான் இந்த மியூசியம் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அன்னச்சத்திரமா வந்து இருந்திருக்குது. அந்த காலத்துல வந்து மக்கள் வந்து குற்றாலத்துக்கு குளிக்க வரவங்க இந்த இடத்துல வந்து தங்கி இருந்து உணவு உண்டு குற்றாலத்துல குளிச்சுட்டு போயிருக்காங்க. அன்னச்சத்திரமா அந்த இடம் இருந்திருக்கு. இந்த இடத்த ஒரு முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சொக்கம்பட்டி ஜமீன்தார் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இந்த மண்டபத்தை வந்து கட்டியிருக்காங்க. எட்டாம் நூற்றா எட்டாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு பெருமாள் சிலை இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. இந்த சிலை தாங்க அது. இந்த சிலையோட சிற்ப வடிவமைப்பு பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குது. இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்க துவரங்காடு அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபுல்லாவே மணல்ல வந்து இந்த சிலை வந்து கிடந்திருக்குது. அதை பாதுகாப்பா எடுத்துட்டு வந்து இங்க வந்து பத்திரமா வச்சிருக்காங்க. கொஞ்சம் சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. மழை இப்போ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது இந்த இடத்துல. மழை பெய்யும் போது இந்த சிலை வந்து ஒரு தோட்டத்திலையும், மழை இல்லாத போது இன்னொரு தோட்டத்திலயும் இருக்குது. மழை பெஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா வந்து இந்த சிலை இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த சிலையை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்குது. மக்களை, இந்த மியூசியம் வந்து பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக் உங்களுக்கு. அப்புறம் மதியானம் ரெண்டு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சே முக்கால் வரைக்கும் ஓப்பனா இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அரசு விடுமுறை நாட்கள்லயும் இந்த மியூசியம் வந்து லீவ். மக்களே, நாம வந்து உள்ள போய் மியூசியத்துல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த மியூசியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குற்றாலத்துல போற என்ட்ரன்ஸ் வழியில தான் அந்த மியூசியம் இருக்குது. நிறைய பேர் குற்றாலத்தை குளிக்க வராங்க. ஆனா அந்த மியூசியத்துல யாருமே போய் பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம திரைப்படங்கள்ல மட்டும்தான் பாத்தீங்கன்னா பழமையான பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். அது எல்லாத்தையுமே நேரடியா நம்மளால உள்ள போனா பார்க்க முடியும். அது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு தான். அதனால நீங்க குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் அந்த மியூசியத்தை ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த மியூசியத்தோட என்ட்ரி ஃபீஸ் வெறும் அஞ்சு ரூபா தான். அஞ்சு ரூபா கொடுத்தாலே உள்ள இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே நம்மளால போய் பார்க்க முடியும். ஸோ மறக்காம நெக்ஸ்ட் டைம் நீங்க குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மியூசியத்தை ஒரு விசிட் பண்ணி பாருங்க. இது போன்ற வரலாற்று சிறப்பு மிக்க பலரும் அறியாத இடங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தென்காசி த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.